பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறந்த வாஜிஃபாவை பார்க்க போகிறோம். ரொம்ப ஒரு நல்ல அமல்னு சொல்லலாம். இந்த ஒரு அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பலன் மிக்கதாக இருக்கும். நம்ம தினமுமே பார்த்திங்கன்னா எவ்வளவோ அமல்கள் செல்வத்தை நோக்கி தான் நம்ம செஞ்சுட்ருக்கோம். ஏன்னா நமக்கு இருக்கக்கூடிய பிரதான தேவைகளில் செல்வம் தான் அதிகமான தேவையாக இருக்குது. நிறைய பேர் கமெண்ட்டில் செல்வத்துக்காக தான் துவா செய்ய சொல்கிறீங்க, எங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு பணம் வேணும், வாடகை வந்து செலுத்துறதுக்கு பணம் வேணும், நாங்கள் தொழில் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறோம், ஆனால் எங்களுக்கு வந்து பணம் வர வேண்டிய இடத்துலேருந்து வரமாட்டேங்குது, எவ்வளவோ விஷயங்களை நீங்கள் வந்து பணம் சார்ந்து தான் துவா செய்ய சொல்கிறீங்க. உங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களுக்குமே பண தேவைகள் தான் அதிகமாக இருக்குது. ஆனால் அல்லாஹ்விடத்துல எல்லாரிடத்துக்குமே போதுமான அளவுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வம் இருக்குது. ஆனால் அவன் நாடுபவர்களுக்கு தான் அதை கொடுக்குறான். சிலருக்கு பார்த்தீங்கன்னா அளவில்லாமல் கட்டுக்கடங்காமல் இருந்துக்கிட்டே இருக்குது. அவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும்னு மனசு கூட இருக்கிறது இல்லை. ஆனால் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிதிமிஞ்சி இருக்குது. இதே நமக்கு தேவைக்கு கூட பணம் இல்லாமல் நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இந்த மாதிரியான நிலைமையெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். நமக்கும் இப்படி ஒரு நிலைமை வராதா, நாம் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரமாட்டோமான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அல்லாஹ் ஒரு சிலருக்கு ஆரம்பத்திலேயே செல்வத்தை கொடுப்பான். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இறுதி காலகட்டத்தில் கூட வந்து செல்வத்தை கொடுத்துருக்கான். எத்தனையோ பேர் சொல்லுவாங்க, நான்லாம் அப்போ அவ்வளோ கஷ்டப்பட்டேன், ஆனால் இன்னைக்கு நான் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கேன்பாங்க. அந்த மாதிரி நமக்கு இதுவரையும் செல்வம் இல்லாட்டினாலும், செல்வத்திற்கான வாயில்கள் திறக்கப்படாட்டினாலும் சரி, அல்லாஹ் நாடினால் எவ்வளவு பரம ஏழையாக இருந்தாலும் சரி, அவர்களை அரசனாக்க முடியும், அவர்களை செல்வந்தனாக்க முடியும். ஏன்னா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹ் வந்து ஒரு கட்டுக்கடங்காத ஒரு ஆட்சியை கொடுத்தான். அவர்களுக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா செல்வத்தையும் கொடுத்தான். இன்னும் உலக ஜீவராசிகள்கிட்ட பேசக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தான். அப்படிதான் அல்லாஹ் வந்து பார்த்தீங்கன்னா நபிமார்களாகட்டும் மனிதர்களாகட்டும் அவன் நாடுபவர்களுக்கு நாடுகக்கூடிய நேரத்தில் அதை கொடுக்குறான். அதனால நாம் அல்லாஹ்விடத்துலேருந்து உன்னுடைய கஜானால அதிகமான செல்வம் இருக்கு, யா அல்லாஹ் நான் ரொம்ப தேவையுள்ளவனாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் அமல் செய்து துவா செய்தால் அல்லாஹ் மறுக்க மாட்டான். அதில் இந்த வஜிஃபா ரொம்ப முக்கியமானது. அந்த வஜிஃபா உங்களுக்கு ஸ்க்ரீனில் வருது, பார்த்துக்கோங்க. முதல்ல இது எப்படி ஓதணும்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பிஸ்மி ஓதிக்கோங்க. அஹூது பில்லாஹி மினஷ் ஷைத்தான ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்னு ஓதிட்டு பிஸ்மி சொல்லி சைத்தானை விரட்டி நம்ம இந்த ஒரு அமலை ஆரம்பிக்கணும். ஆரம்பிச்சதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தரூதே இப்ராஹிம் 3 தடவை ஓதிக்கோங்க. எப்பயுமே சலவாத்தை கொண்டு நம்ம செய்யக்கூடிய அமல்கள் ரொம்பவே சிறப்பானதாக இருக்கும். ஏன்னா அல்லாஹுடைய அருள் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சலவாத்தின் மூலமாக 10 மடங்கு கிடைக்குது. அதுல சிறந்த சலவாத்து தான் தரூதே இப்ராஹிம் சலவாத்து. இந்த தரூதே இப்ராஹிம் சலவாத்து நம்ம தொழுகையில அத்தையாத்துல ஓதுவோம்ல, அதுதான். அதனால எல்லாருக்குமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தரூதே இப்ராஹிம் சலவாத்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். தரூதே இப்ராஹிமை 3 தடவை ஓதிக்கோங்க. நபியின் மீதும் நபியுடைய குடும்பத்தாரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சலாமும் எப்படி இப்ராஹிம் நபிக்கும் இப்ராஹிம் நபியுடைய குடும்பத்தாருக்கும் உண்டாச்சோ அந்த மாதிரி உண்டாகணும்னு சொல்லி நம்ம என்ன பண்ண போறோம், கேட்கறது தான் அந்த தரூதே இப்ராஹிம். அப்போ முகமது நபிக்கு நம்ம கேட்கறது எல்லாமே இப்ராஹிம் நபிக்கு கொடுத்ததே போல கூட நம்ம கேட்குறோம். அதனாலதான் இந்த சலவாத் ரொம்ப சிறப்பு. இதை 3 தடவை ஓதிட்டு யா கனியு, யா முஹ்னி, யா ரஸாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய சிறப்பு 3 இஸ்முகள் ஓதுங்க. கனியுனா செல்வந்தன், முஹ்னினா தேவையற்றவன், ரஸாக்குனா ரிசுக்கை கொடுக்கக்கூடியவன். இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா காசு சம்பந்தமான எல்லாவற்றுக்குமே போதுமானதாக இருக்கும். உங்களுக்கு இதை படிக்கும் போதே தெரியும், இந்த 3 இஸ்முகளுக்குமே அர்த்தமே வந்து பார்த்தீங்கன்னா செல்வம் சார்ந்து இருக்கும். யாரெல்லாம் நீ தான் வந்து கொடை கொடுக்கக்கூடியவன், ரிசுக்கு கொடுக்கக்கூடியவன், தாராளமாக கொடுக்கக்கூடியவன், அந்த மாதிரி வந்து பணம் சார்ந்த விஷயங்களை வந்து குறிக்கக்கூடிய இந்த இஸ்முகள். ஒவ்வொரு இஸ்முக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கு. எந்த இஸ்மை கொண்டு அல்லாஹ்வை அழைக்கிறோமோ அந்த இஸ்முடைய சிறப்பை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். 160 முறை ஓதிக்குங்க. ஓதிட்டு அதுக்கப்புறம் சூரா கௌசர், அல் கௌசர், இன்னா அத்தைனா கல் கௌசர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூரா ஓதுக்குங்க. ஏன்னா இந்த சூரா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்க போகக்கூடிய அந்த கௌசர் அப்படிங்கக்கூடிய தடாகத்துடைய அந்த நிஹ்மத்தை சொல்லி காட்டக்கூடிய சூறாவா இருக்கு. நபி அவர்கள் வாழ்க்கையில அவங்களுடைய குடும்பத்தினரெல்லாம் இழந்துடுறாங்க. இழந்து ரொம்ப கவலையில் இருக்காங்க. ஒருத்தவங்க 2 பேர் இல்லை, லைனா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனைவி, வளர்ப்பு தந்தை, அவங்களுடைய 2 மகன்கள், இத்தனை பேர்த்த இழந்துடுறாங்க. இழந்து ரொம்ப கவலையில இருக்கும் போது அல்லாஹ் அவர்களுக்கு அருட்கொடையாக இறக்கின சூறா தான் இந்த கல்கௌசர் சூறா. அதனால அந்த சூறா வந்து ஓதப்படக்கூடிய நேரத்துல நம்மளுடைய கவலைகள், துன்பங்கள், துயரங்கள் போகும். கையோட நம்ம எந்த விஷயத்துல ஏங்கிட்டு இருக்கோமோ அந்த விஷயத்தை அல்லாஹு அருட்கொடையாக நிஹ்மத்தாக நமக்கு கொடுப்பான். அதனால அந்த சூறாவை 121 முறை ஓதிக்கோங்க. ஓதிட்டு மறுபடியும் கடைசியாகவும் 3 தடவை தரூதே இப்ராஹிம் ஓதிட்டு உங்களுடைய துவாவை செல்வத்துக்காக கேளுங்க. அது நீங்கள் வந்து தொழில் சார்ந்தும் கேட்கலாம். இல்லை வந்து எனக்கு தொழில்லாம் வந்து தேவையில்லை, எனக்கு வந்து ஏதாவது ஒரு வழியிலையாவது வந்து செல்வத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை கொடுன்னு கேட்கலாம். இல்லை எனக்கு ஏதாவது ஒரு சொத்து வர வேண்டியது இருக்குது, அதை சீக்கிரமாக கிடைக்கவேன்னு கேட்கலாம். இல்லை நான் வந்து வீடு கட்டிட்டு இருக்கேன், அதுக்கு பணத்தை கொடுன்னு கேட்கலாம். அப்படி இல்லை என்னுடைய வீட்டை விற்க போகிறேன், என்னுடைய இடத்த விற்க போகிறேன், நல்ல விலைக்கு போகணும்னு சொல்லிட்டு கேட்கலாம். இந்த மாதிரி செல்வம், இந்த மாதிரி பணம் சார்ந்த எந்த விஷயத்தை வேணால் நம்ம அதுக்கு பின்னாடி துவாவாக கேட்டுக்கலாம். இந்த அமலை செஞ்சு பாருங்க, நிச்சயமாக உங்களுக்கு பலன் தரும். அல்லாஹ்வே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.